வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் துடியலூர் டு கணுவாய் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூறுங்க இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கி தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க இந்த வீட்டுடைய போர்டிகோ சைஸ் எட்டுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் பத்துக்கு இருபது சைஸில் கொடுத்துருக்காங்க கீழேயே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்குங்க ஒரு பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்து சைஸில் அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க கிச்சன் டைனிங் சைஸ் எட்டுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க அவுட்டரில் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்கள் தேங்க் யூ